கொள்ளை நிலவடிக்கும் வெள்ளை ராத்திரியில் கோதை ராதை நடந்தாள். மூங்கில் காட்டில் ஒரு கானம் கசிந்து விட மூச்சு வாங்கி உறைந்தாள். நெஞ்சின் ஓசை ஒடுங்கி விட்டாள், நிழலை கண்டு நடுங்கி விட்டாள். கண்ணன் தேடி வந்த மகள் தன்னை தொலைத்து மயங்கி விட்டாள். தான் இருக்கின்ற இடத்திலே இருதயம் காணவில்லை. எங்கே எங்கே சொல் சொல். கண்ணென்றும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியமோ, கன்றென்றும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமாடி?
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தானே சரி வருவான்.
சரியா வர மாட்டான்டா.
சம்பந்தமே இல்லாம நம்மள பத்தி பேசுறாங்க.
இவன் மூஞ்சிய பாருங்கண்ணே, இவன் தானே கரெக்ட்.
சரியா வர மாட்டான்டாங்கற.
எதுக்கு சரியா வருவேன், எதுக்கு சரியா வர மாட்டேன்றாங்க நம்மள?
மிங்க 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 காவாலே காலே.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
Come on come on, quick quick. Wait wait man. குயிக்கியா. டேய், ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற நாலஞ்சு கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா.
ஓகே ரெடி. தாங்க அப்படி எங்க பாருங்க திரும்பி.
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
எங்க ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணுங்க, தயவு செய்து அமிதாப் மாமா மேல மட்டும் கை வச்சிடாதீங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா.
என்ன வெயில், என்ன வெயில்! 110 டிகிரி ஆமியா. 110 டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது? ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
என்னடா லுக்கு, போடா.
ஏன் இப்படி பாக்குற?
எங்கடா அந்த குங்ஃபு பண்டா? யாரு? குத்தால சிதம்பரம் நம்ம மேனேஜர். கண்டம் பண்ணிடுறேன்.
Excuse me guys. Down.
Good morning manager sir. இப்பதான் சார் உங்களை கேவலமா திட்டிட்டு இருந்தோம். ஆமா.
சாரி.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அந்த பொண்ணை பாரு, ஐயோ அப்படியே உன் மூஞ்ச பாரு, ஐயோ.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
ஜெய் பாகுபலி.
எங்க அப்பாவை பாத்தியா?
பார்த்து ரசிச்சேன் ரசிச்சேன் ரசிச்சேன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? காலையில் 9:10க்கு வேலைக்கு வருவது, ஈட்டியை நீட்டி பிடித்தபடி சுவரோடு சுவராக பள்ளியை போல் ஒட்டி இருந்துவிட்டு மாலை 5 மணி ஆனவுடன் வீட்டுக்கு ஓடி விடுவது.
ஆஃப் பண்ணிடலாமா? தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
போறதுக்கு முன்னால அண்ணன் ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போலாமன்னு அப்படியே வந்தேன். அன்னைக்கு அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு போட்டு அடிச்சீங்கல்ல, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க? அப்புறம் என்ன?
தயவு பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தலை வெடிச்சிரும்.
சரிப்பட்டு வர மாட்டானாங்கிற.